Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டி செவன். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Vellore காட்பாடி கேவி குப்பத்தில் இருக்க Mahadeva Malai கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு அடி தேர் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி வலம் வரப்போகுதுங்க. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்லாம் சுற்றி முடிஞ்சு உள்ள வந்துருச்சு. நம்ம வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
பத்தொன்பது அதான் பத்தொன்பது ஆகுது. சூடு இப்படி இது கீழே.
ஃப்ரெண்ட்ஸ், சரியான ஜனங்க. இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஜனம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ சித்தர்கள், அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து காசு தராங்க. தமிழ் வருஷ பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு. சரி வாங்க போய் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ அவங்க லைன்ல தான் நின்றுட்டு இருக்காங்க, உங்களுக்கு காட்டுறேன், வாங்க போகலாம். கொஞ்சம் பேர் மட்டும் கொடுத்துட்டு அவர் கிளம்பிட்டாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. பாதி பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. ஸோ மீதி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வராங்க இங்க வந்து அவங்களோட பக்தர்கள். நம்ம சாமியாண்ட போய் பார்க்கலாம் இங்க, ஓகேங்களா? கிட்ட போய் பார்க்கலாம் சாமியாண்ட, அங்க என்னென்ன பண்றாங்கன்ட்டு. நாற்பத்தி ரெண்டு அடியில மிக பிரம்மாண்டமா இருக்குங்க தேரு. பாருங்க, அவ்வளவு அற்புதமா இருக்கு. தமிழ் புத்தாண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல வந்து ஸோ வலம் வந்திருக்கு தேர் வந்து வெளியே. ஸோ நம்மளால கவர் பண்ண முடியல, ஏன்னா வந்ததே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வரத்துக்கு. ஸோ காலையிலே சீக்கிரமா வந்து தேர் மழை வந்துருச்சு. ரொம்ப அற்புதமா இருக்கு பாருங்க. பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காசு கொடுத்துட்டு இருக்காங்க அங்க வந்து அடியார்களுக்கெல்லாம். சரி வாங்க நம்ம சுவாமியாண்ட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க தேரு, தேரோட அலங்காரம் இன்னைக்கு வந்து ரொம்பவே அற்புதமா பண்ணியிருக்காங்க.
சுவாமி உள்ள இருக்கு, ஜோடிச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமா இருக்கு. பட் இங்கேருந்து தெரியல, ஏன்னா உள்ள சின்னதா இருக்கு இல்லையா, அதனால தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், தேர்லாம் பார்த்துருப்பீங்க. சே தேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ் புத்தாண்டுனால வந்து பார்த்தீங்கன்னா தேர்லாம் கோயிலை சுற்றி வலம் வந்துருச்சு. போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேர் கோயிலை சுற்றி வலம் வந்துச்சு. நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேர் புதுசாக வந்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டி செவன் ஸ்டுடியோ சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம் வீடியோ எடுத்து தேர் வந்தது தமிழ் புத்தாண்டுக்கு. இந்த வருஷமும் வந்து போடலான்னு வந் வந்தோம் ரெடி பண்ணிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி வலம் வந்துருச்சு. ஸோ சாமி பார்த்துருப்பீங்க. ஸோ சிவனடியார்கள் வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்துட்டு இருந்தாரு, கொஞ்சம் பேர் தான் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவங்க பக்தர்கள் இருக்காங்க, அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், சரியான ஜனம் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து. ஸோ சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எக்கச்சக்கமான ஜனம், பக்தர்கள் அதிகமாக வந்திருக்காங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே சுவாமியை போய் பார்க்கலாம், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, அன்னதானத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னதானம் போகிற இடம் இதுதான் வந்து. ஸோ உள்ள எல்லாமே பரிமாறிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, பக்தர்கள் வந்து தரிசிச்சுட்டு இருக்காங்க. வர பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் கொடுக்க பண்றாரு சுவாமி வந்து. ஆசீர்வாதம் பண்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தமும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காரு பாருங்க. இங்க பாருங்க, எவ்வளவு பக்தர்கள் வந்து நின்றுட்டு இருக்காங்க லைன்ல. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்துட்டே இருக்காங்க. கீழே அன்னதானமும் போயிட்டு இருக்கு. அன்னதானத்துல கலந்துட்டு இருக்காங்க பக்தர்கள். கண்டிப்பா நீங்களும் வந்தீங்கன்னா வந்து கலந்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். சுவாமி கிட்ட இங்கிருந்தே தரிசனம் வராதவங்க வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்தே தரிசனம் பெறுங்க. ரொம்ப ஒரு அருமையான தரிசனம்.
எவ்வளவு பக்தர்கள் வந்துட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மகாதேவ மலையில வந்து கோடான கோடி பக்தர்கள் வந்துட்டே இருக்காங்க. ரொம்பவே ஒரு அற்புதமான விஷயம் நம்ம சித்தரை வந்து தரிசிக்கிறது. ஸோ அவரோட ஆசீர்வாதம் பெற்றால் நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு கஷ்ட நஷ்டம் இருந்தாலுமே வந்து சரியாகும். அவர்கிட்ட ஆசீர்வாதம், அவர்கிட்ட திட்டு வாங்கினாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே வந்து நம்மளுக்கு என்ன இது வந்தாலுமே சரியாகும் ஃப்ரெண்ட்ஸ். புனிதமான விஷயம். பஞ்சாமிரதம் கொடுத்துட்டு இருக்காங்க எல்லாருக்குமே வந்து பிரசாதமா. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, பக்தர்கள் எவ்வளவு பேர் வந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ரீ ஸ்ரீ மகானந்த சித்தர் இவ்வளோ கிட்ட வந்து நம்ம பார்க்கறதே வந்து பெரிய விஷயம் வந்து அவ்வளோ அற்புதமான விஷயம். தமிழ் புத்தாண்டுன்றதுனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான விஷயம். இன்னைக்கு வந்து இவரை கிட்ட நின்று பார்க்கறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. நம்ம தூரம் தான் பார்க்க முடிஞ்சிருக்கும். எல்லா பக்தர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஸோ சுவாமியை தரிசிச்சிருக்காங்க. இவ்வளோ கிட்ட நின்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுவாமியை பார்க்கறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்சிருக்காது. ஆனா இன்னைக்கு தமிழ் புத்தாண்டால கிடைச்சிருக்கு. கண்டிப்பா நீங்களும் தரிசிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, பஞ்சாமிர்தம் கொடுத்துட்டு இருக்காங்க பிரசாதமா வந்து வர பக்தர்களுக்கு எல்லாருக்குமே வந்து யாருக்குமே இல்லைன்னு கிடையாது. பிரசாதம் வந்து எல்லாருக்குமே உண்டு. பஞ்சாமிர்தம் பிரசாதமா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ தேரை கூட சுத்தி இருந்தவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா காசு கொடுத்துட்டு இருக்காங்க. காசு, புடவை, ஆஹ் வேஷ்டி சட்டை, வேஷ்டி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, அவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஸோ தேர் கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்க சுத்திட்டு வந்திருந்தாங்களே, அவங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, தட்டு வரிசையில தந்திருக்காங்க சுவாமிக்காக.
ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீலஸ்ரீ மகானந்தர் சித்தர். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ ஜனம் இருந்தாங்க பார்த்தீங்களா? ஸோ இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா ஜனம் வந்துட்டே இருக்காங்க, பக்தர்கள் வந்து. நான் பேசுறது சரியா கேட்குமா கேட்கலன்னு தெரியல உங்களுக்கு. பாருங்க எவ்வளோ பக்தர்கள் வந்துட்டே இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, நூத்தி இருபத்தி அடி சூலமுங்க, ரொம்பவே அற்புதமா கட்டியிருக்காங்க. நம்ம சேனல்ல சூளம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தனியாக எடுத்து வீடியோ போட்டிருக்கேன். மாட்டு பொங்கல் அன்னைக்கு நான் கார்டில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கோயில் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, சிவனோட சுதை சிற்பம் வந்து கட்டிட்டு இருக்காங்க. இப்போ பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கு. இன்னும் ஃபுல் ஃபினிஷிங்லாம் முடிஞ்சிட்டு பார்த்தப்ப இன்னும் ரொம்ப அற்புதமா இருக்கும் பார்க்க. கட்டிட்டே இருக்காங்க, வேலைப்பாடுகள்லாம் போயிட்டு இருக்கு இப்போ வந்து. ஸோ சூளத்துக்கு அந்த கீழேயுமே சரி மேலேயும் சரி சுத்தி கட்டிட்டு இருக்காங்க பாருங்க. ரொம்பவே அற்புதமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்கு சூளம் நூத்தி இருபத்தொரு அடியில. ஃப்ரெண்ட்ஸ், உள்ள ஸ்ரீலஸ்ரீ மகானந்த சித்தரான வந்து நான் ரொம்ப நேரமா நம்ம இருந்தோம், வீடியோ எடுத்துட்டு இருந்தோம், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு அருமையான தரிசனம், பக்கத்துல இருந்து தரிசனம் பண்ணது வந்து நீங்களும் தரிசிச்சிருப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரோட காலை தொட்டு கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, பஞ்சாமிர்தம் பிரசாதமாக வந்து கொடுத்தாங்க. ஸோ பிரசாதமாக வாங்கிட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே போயிட்டு நம்மளோட சிவனப்பா அவரை போய் தரிசிக்க போகிறோம். ஸோ இன்னைக்கு அலங்காரம் நல்லா பண்ணியிருப்பாங்க, தமிழ் புத்தாண்டு இல்லையா? ஸோ பயங்கரமாக அலங்காரம்லாம் இருக்கும், நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா
என் மேல நில்லு, வா, என் மேல நில்லு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, கோபுரமும் நந்தியும் பார்க்க வந்து அவ்வளோ அற்புதமா இருக்கு. ஸோ கோபுரத்துக்கு முன்னாடி நந்தி வச்சிருக்காங்க, செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அவ்வளோ அழகா கலரிங் எல்லாம் நல்லா பச்சா கொடுத்துருக்காங்க. ஸோ அல்டிமேட்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா நந்தியுமே கோபுரம் வந்து பார்க்க இங்க இருந்து செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல வார்த்தையே இல்லை. நேத்தா வந்து ஃபினிஷிங்லாம் பண்ணாங்க. ஸோ நான் பொங்கலுக்கு வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமா வச்சிருக்காங்க நந்தி பகவானை. பாருங்க நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க நந்தி. நம்ம போட்டோ வீடியோல எடுத்துட்டு இருந்தோம், நம்மளுக்கு பின்னாடி வந்து வர வர பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எடுத்தாச்சு, நம்ம அப்படியே மேலே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க எவ்வளவு பக்தர்கள் வந்திருக்காங்க பாத்தீங்களா. மூலஸ்தானத்துல சாமி கும்பிடுறதுக்காக வந்தோம். வந்து பார்த்தா இவ்வளவு பேர் இருக்காங்க பக்தர்கள் வந்து. இவங்களை தாண்டி போய் தான் நம்ம சாமியா கும்பிடணும். கும்பிடுறதா இவங்க பின்னாடி நின்னுட்டு எவ்வளவு நேரம் ஆகணும்னு தெரியல. நம்மளுக்கு வேற டைம் ஆகுது இல்லையா. ஸோ நம்ம இங்கிருந்து நம்ம வணங்கிட்டு சுவாமியை தரிசிச்சுட்டு, அங்க பாருங்க விமானம், சுவாமியோட விமானம். இங்க இருந்து விமானம் வரைக்கும் தரிசிச்சுட்டு நம்ம கிளம்பிடலாம். ஏன்னா நமக்கு டைம் ஆகுது. சரி, நம்ம அவங்க சுவாமியை தரிசிச்சுட்டு போகலாம். அப்படியே இங்கே பக்தர்கள் எவ்வளவு பேர் வந்திருக்காங்க பாருங்க. இன்னைக்கு தமிழ் புத்தாண்டுனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இன்னும் எக்கச்சக்கமான பக்தர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க இன்னைக்கு கோயிலுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. நம்ம பின்னாடி இருக்கு பாருங்க தேரு. ஸோ காலையில நம்ம வந்ததே லேட் ஆயிடுச்சு. கோயிலை சுற்றி வலம் வருது நம்மளால கவர் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ நம்ம சேனல்ல கோயிலை சுற்றி நீங்க வலம் வரது பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம டி செவன் ஸ்டுடியோ சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இதே புத்தாண்டு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாற்பத்தி ரெண்டு அடி தேர் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி வலம் வருது நம்ம சேனல்ல போட்டிருப்போம். நான் கார்டில் கொடுக்குறேன், கண்டிப்பா நீங்களும் பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஸ்ரீல ஸ்ரீ மகானந்த சித்தர் அவரோட பாதம் தொட்டு ஆசீர்வாதம் வாங்கினாங்க. இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு தமிழ் புத்தாண்டு இன்னைக்கு வந்து. ஸோ அவரோட பாதம் தொட்டு ஆசீர்வாதம் வாங்கணும். பக்கத்துல நின்று அவரோட ஸோ ஆசீர்வாதம் பண்ணாருங்க இல்லையா, அதை தரிசிச்சோம். ரொம்பவே பக்கத்துல நின்று அவரை தரிசிச்சோம். ரொம்பவே சந்தோஷமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு தமிழ் புத்தாண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த மீட் பண்ணலாம். Signing off Dinesh.